ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
அது ஒரு மழைக்காலம். நடுக்கடல். இருள் விழுந்த காலை. கடல் தாயின் கன்னத்தில் புயல் தண்ணீரை வீசியடித்துக் கொண்டிருந்தது. ஒரு சரக்கு கப்பல் அதில் சிக்கித் தவித்து மூழ்கும் நிலையில் தத்தளித்தது. பெரும் புயலின் வேகமும் அலைகளின் அரக்கப் பசியும் அந்த கப்பலை விழுங்க விழைந்தன. நகரத்தின் ஓரத்தில் அந்த கப்பலுக்கு சொந்தக்காரரான வியாபாரிக்கு துறைமுக அதிகாரிகளிடமிருந்து தந்தி வந்தது. தன் வருமானத்தின் மூலவேரான அந்த கப்பல் விபத்தில் சிக்கிய செய்தி அறிந்து மனதோடு உயிரும் உடைந்து போய் பதறினார். கடற்கரை மௌனமாயிருந்தது. அதிகாரிகள் ஆற்றல் இழந்தனர். கடல் நெஞ்சில் சுனாமி. மனிதனின் கைவசம் ஒன்றுமில்லை. அந்த வெறிச்சோடிய தருணத்தில் அவர் மனக்கண் எதிரில் தோன்றியது காஞ்சிபுரியின் ஜோதி, கருணைக்கடலின் திருவுருவம். எல்லா பாதைகளும் முடிந்த பின்பும் ஒரு பாதை மட்டும் எப்போதும் திறந்திருக்கும். அது மகா பெரியவாளின் பாதை. வியாபாரி ஒரு கணமும் தாமதிக்காமல் கண்ணீரோடும் நம்பிக்கையோடும் காஞ்சி மடத்தை நோக்கி பயணமானார். காஞ்சி காமகோடி பீடம் ஒரு மடமல்ல, வாழ்க்கையின் நிமித்தம். அவர் உள்ளே நுழைந்தபோது ஜகத்குரு Maha Periyava சாயலற்ற சலனமற்ற நிலையில் அமைதியோடு அமர்ந்திருந்தார். வியாபாரி நேராக அவரின் பொற்பாதங்களில் சரணடைந்தார். அவர் உள்ளத்திலிருந்து சிந்தியது சில வார்த்தைகள். பெரியவா, என் கப்பல் கடற்புயலில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. எந்த உதவியும் கிடைக்கவில்லை. எல்லாம் முடிந்துவிட்டது. என் வாழ்நாளில் நான் சம்பாதித்த மொத்தமும் அதில் தான் இருக்கிறது. உங்களால் தான் அதை காப்பாற்ற முடியும். என் வாழ்க்கையை மீட்டுத்தர முடியும் என்று கதறினார். சத்தத்தில் இல்லை சக்தி. பெரியவாளின் அமைதியிலேதான் பூரிப்பும் பரிபூரணமும். ஓர் கணம் பொறுமையாய் கேட்ட பெரியவா புனித பார்வையுடன் அவரிடம் சொன்னார், கவலைப்படாதே, கப்பல் மூழ்காது. அந்த வார்த்தைகள் சுடும் நெருப்பில் விழும் பனித்துளி அல்ல, மனச்சோர்வில் விழும் பரம நம்பிக்கையின் அமிர்தம். பெரும் புயலை விட அந்த ஒரு வார்த்தையின் சக்தி அதீதமானது. வியாபாரி மனம் ஒளிர்ந்தபடியே வெளியேறினார். ஒவ்வொரு நாளும் அவர் எதிர்பார்த்தது பெரியவாளின் வார்த்தையின் சத்தியத்தையே. இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தது. மறுபடியும் ஒரு தந்தி கப்பல் அதிகாரிகளிடமிருந்து. புயல் தானாக ஓய்ந்துவிட்டது. கப்பலும் சரக்கும் பாதுகாப்பாக உள்ளன. நாங்கள் துறைமுகத்தை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறோம் என்றிருந்தது.
அந்த செய்தியை வாசிக்கும் போது வியாபாரி கண்ணீர் வெள்ளத்தில் திளைத்தார். தரையில் விழுந்து, பெரியவா, என்னை காப்பாற்றிய கருணை கடலே என உரக்கச் சொல்லி நெகிழ்ந்தார். பிறகு காஞ்சி மடத்துக்கு ஓடி வந்தார். பெரியவாளின் பாதங்களில் விழுந்து மனதார நன்றி செலுத்தினார். எப்போதும் போல் பெரியவாளிடமிருந்து ஒரு புனித புன்னகை மட்டுமே உதிர்ந்தது. ஓர் உண்மையான சத்குருவின் வார்த்தை, அது சத்தியத்தின் பலம், அது ஒரு உயிரின் வழிகாட்டி. ஸ்ரீ Maha Periyava மீது முழு நம்பிக்கையும் சரணாகதியும் இருந்தால் எந்த புயலும் நம்மை கலைப்பதில்லை. ஏனெனில் நம்மோடு நடக்கின்றவர் நம் nadamadum deivam.
Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara.